வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி வயித்துல குழந்தையே இல்லை. ஆனா அஞ்சலி வயித்துல குழந்தை இருக்கிற மாதிரி இந்த டாக்டர் எதுக்காக காட்டினாங்க, என் வயித்துல ஒருவேளை குழந்தை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்திலே தலையை கீறினே ஒரு பக்கம் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டு மேல நின்று அப்படியே சும்மா ஜட்ஜமா இருந்துன்னு ஒரு பக்கம், ஏமா இலக்கியா நீ பண்ணது தப்பு, ஆனா உன் புருஷன் உன்னை காப்பாத்துறதுக்கோசரம் பாவம் அந்த பொண்ணு மேல குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு கேஸ் போடுறீங்களா, இப்போ வயித்துல குழந்தை இருக்குது என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டா மிஸ்டர் கௌதம், நீங்களும் இங்க ஒரு வருஷம் ஜெயில இருந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு குழந்தைய வச்சிருக்கிறத அப்படியே ரொம்பவே நீங்க இது பண்ணி அவங்கள வந்து டிப்ரெஷன் ஆளாக்கிட்டீங்க. உடனே பாக்கணுமே நல்ல மாதிரியே பைரவி பைரவி ஒரு பக்கம் அஞ்சலி கிட்ட சொல்லி அதெல்லாம் வேணாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அஞ்சலி நல்லவ மாதிரி இல்ல, அவங்களுக்கு அவங்க மனைவி மேல ஒரு பாசம், அவங்க பண்ண தப்புக்கு இவரு என்ன பண்ணுவாரு, எப்படியாவது காப்பாத்திடலாம் அவங்க மனைவி சொன்னதை நம்பினு சொல்லிட்டு என் மேல கேஸ் போட்டாரு, மத்தபடி இவர் மேலேயும் தப்பு இல்லை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாரியா ஏ இலக்கியா பாத்துக்கிறதுக்கு எந்த அளவுக்கு பரந்த மனசு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவ எந்த அளவுக்கு பேசுனீங்க. அந்த பக்கம் நம்ம தலைவன் எஸ் எஸ் கே அப்படியே ஒரு சிரிப்பு சிரிக்கிறான் அஞ்சலியை பார்த்து. உடனே அஞ்சலிக்கு அப்பதான் புரியுது, ஓ இவங்க ரெண்டு பேருக்கும் தான் லிங்கா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பார்த்தா அந்த டாக்டர் இருக்காங்க. டாக்டர் அப்படியே சும்மா இப்படி சிம்பிள் காட்டுறாங்க. உடனே அப்பதான் புரியுது, ஓஹோ நானா நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒரு கூட்டமே சேர்ந்து நம்மளை காப்பாத்திருக்கு, அப்பனா இதுக்கோசரம் நம்ம எவ்வளவு நன்றி கடனா இருக்குமோ அவ்வளவு நன்றி கடனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள தோணுது. சரி அதெல்லாம் தோணாலும் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். சரி அப்படியே ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலைவன் எஸ் எஸ் கே இருக்கலாம், அவன் வந்து அந்த டாக்டர் கிட்ட பத்து லட்சத்தை கொடுக்குறான். இதை எப்படியே நம்ம கௌதம் ஒரு பக்கம் பார்த்து அதை அப்படியே டக்குன்னு வீடியோ எடுத்து அதை அப்படியே அந்த ஜட்ஜ் அம்மா கிட்ட காட்டுறாங்க. எதுக்காக இவங்களுக்கு இவங்க காசு பண்ண கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. நோண்டி நோண்டி கேட்க அவன் உண்மையே வரல, வேற ஏதோ காரணத்து மேல காரணம். உடனே வேற டாக்டரை வர சொல்லி இமீடியட்டா செக் பண்ணணும்னு சொல்லிட்டு செக் பண்றாங்க. அப்ப செக் பண்ணி பாக்குறோமோ இங்கேயே வச்சு செக் பண்றாங்க. எல்லாரும் முன்னாடியும் வயிற்றுல குழந்தை இல்லைன்ற விஷயம் தெரிய வருது. அடா சுட சுட நியூஸ் வந்துனே இருக்கே அப்படின்ற மாதிரி தான் சுட சுட சீரியல் வேற லெவல்ல போயின்னு இருக்கு. இருந்தாலும் பாதி பேர் செம்ம டென்ஷன்ல இருக்கீங்க, எப்படா அஞ்சலி வயிற்றுல குழந்தை உருவாச்சு, அந்த வயிற்றுல குழந்தை இல்லையே, இங்க ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருப்பீங்க. நானும் அப்படிதாங்க புலம்பின்னு இருக்கேன். என்ன பண்றதுங்க, காலம் ஒரு போர்க்காலம், அதை நாம தான் எப்படியாவது மெல்ல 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 போயினே இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம அஞ்சலிக்கு ஏற்ற மாதிரி எல்லாரும் இருக்காங்க. நல்லவங்களுக்கு எதிராக கெட்டவங்க அதிகமே போயின்னு இருக்காங்க அப்படின்னு தான் ஒரு பக்கம் சொல்லி ஆகணும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்களோட குழந்தை எல்லா இது விஷயம் வந்து எஸ்எஸ்கே தெரிஞ்சு எஸ்எஸ்கே வந்து பிளாக்மெயில் பண்றான். அஞ்சலியும் உன்னை நான் இப்ப காப்பாத்திட்டேன், எதுக்காக, இந்த அப்பாவோட சுயநலத்துக்காக தான். இப்ப நீ என்ன பண்ணனா உன் கம்பெனில என்னென்ன ஷேர்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் எப்படியாவது கௌதம் கிட்ட இருந்து ஆட்டையை போட்டு என் பேரை நீ மாத்தி வைக்கணும். என்னப்பா சொல்றீங்க? இல்ல உன் புருஷன்கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்றேன், உனக்கு தேவையான சொத்தை நான் தந்துடுறேன், ஆனா எனக்கு தேவையானது அவன் இனிமே என்னைக்கும் நிக்க கூடாது. அந்த மாதிரி நீ பண்ணா மட்டும்தான் நீ தப்பிக்க முடியும். இல்லைன்னா நீ பிரெக்னென்ட் இல்லாத விஷயத்த நானே வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடுவேன். இப்ப நான் தான் உன்னை காப்பாத்தினேன், அப்புறம் நானே உன்னை காட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த அப்பாவை அந்த மாதிரி வேலை செய்ய வச்சிடாதமா, நீயே புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன்.
என்னப்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்ற, என்னமா பண்றது, அவங்க சூழ்நிலை என் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பேச முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேச ஆரம்பிக்கிறா. ஓஹோ நானா இதுதான் காரணமா, இதனாலதான் தலைவன் அவ்வளவு ஒளிஞ்சாரா அப்படின்ற விஷயம் இப்பதான் தெரிய வருது. சரி சரி அஞ்சலியோட சோழி இனிமே இன்னும் ஆரம்பமா இருக்க போது பார்ப்போம், மெல்ல மெல்ல பார்த்து ரசிப்போம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.